ஒரு தடவை அடுத்த நான் பாயத்துல வர மாட்டேன் உங்களுக்கு.
நேர்மை நேர்மைக்கு மட்டும்தான் நாங்கள் தலை வணங்குவோம்.
முன்ன எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா? நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்கிறார்கள்.
ஆனால் உள்ளுக்கே காளையர்கள் உள்ளே இருக்கிறார்கள்.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டிய கையிடி மாதிரி
ஜனநாயகத்தை மீறின செயற்பாடா இருக்கு சொல்றீங்க. ஜனநாயகம்
அதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு விஷயம் இதுல வந்து உள்ளுக்கு நீங்க பாருங்க, எங்களுக்கு கடிதம் கேட்கணும். இதுல நிக்கிற காவல்துறை அதிகாரி ரெண்டு வந்து எங்களோட சண்டை பிடிக்கணும். கடிதத்தை தாண்டி கடிதம் இல்லாத எத்தனை பேர் உள்ளுக்கு இருக்கணும்னு நீங்க பரிசோதிங்க. அதை விட நாங்கள் ஒரு நிமிஷம் போறோங்க, நான் வாகனம் மறிக்க போறோம் அல்லது அதுக்கு அது நியாயம் கேட்க போறோம் கள்ளத்தனமா இன்னொரு கார்ல மாத்தி அந்த கார் முன்னுக்கு நிக்குது, அந்த கார்ல கொண்டு உள்ளுக்கு விட்டு இதுல நிக்கிற காரை வந்து பின்னுக்கு கொண்டு வரணும். ஏன் இது செய்யணும்? வந்து பேசுங்க, கதைங்க, சொல்லுங்க, என்ன யதார்த்தம் என்று சொல்லுங்க. எங்களை சனம் வந்து வாக்கு போட்டு அனுப்பியிருக்கு, வட்டார பிரச்சனை கதைங்கன்னு சொல்லி அப்படி எங்களை ஏன் இந்த கூட்டத்தை பிடி செய்யணும்?
මේගොල්ලන්ට කියන්නේ ප්‍රශ්නයක් කතා කරන්නේ සාමකාමීව කතා කරන්න කියන්නේ.
அவை கடிதம் எங்க இருக்குது?
ப்ளீஸ் சார், சேக்குலர் ஏற்கனவே நாங்கள் படிச்சிட்டோம். சேக்குலர் சேக்குலர் சார், இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம், உங்களுக்கு நான் நல்ல மரியாதை கொடுக்குறோம். நாங்கள் நீங்க எங்களுக்கு நல்ல டிஎஸ் சொல்றது கொள்றோம். சேக்குலர் படி உள்ள ஆட்கள் இருக்கணுமா?
இல்ல
என்பிபில என்பிபில ஆறு உறுப்பினரும் உள்ள போகணும். சார் நான் கேட்கிறேன், பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சார், உங்களோட சேக்குலர் நீங்க படிக்கிறீங்களோ, எங்களுக்கு சேக்குலர் படிச்சு காட்டுறீங்களோ, இந்த சேக்குலர் படி என்பிபில
நாங்கள் கூப்பிட்டது சியாமனோட ரெண்டு உறுப்பினரை பிரதேச சபையில தான் கேட்டாங்க. அவைகள் எங்களுக்கு ரெண்டு உறுப்பினர் பேர் தந்திருக்கணும். மற்றாக்கள் சமூக மட்ட அமைப்பிலிருந்து சில இடங்கள்ல தலைவர் செயலாளர் இருக்கிற ஆக்கள் யாராவது வந்தால் நாங்கள்
சார், இப்படி ஆதாரத்தை சார் உங்களுக்கு ஆதாரத்தை எப்படி நிரூபிக்கிறோம்? வாங்க உள்ள பாப்போம். உள்ள இருக்கிற இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச எங்களோட சக உறுப்பினர்
சமூக மட்ட அமைப்புகள்ல இருந்து சில இடங்கள்ல தலைவர் செயலாளர் வந்திருக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல
பிரதேச மெம்பர் என்ற ரீதியில நாங்கள் யாரையும் கூப்பிடல.
இல்ல இல்ல, என்பிபி உடைய உறுப்பினர் அங்க இருக்கணும். ஒரு சமூக மட்ட அமைப்புலயும் இல்ல. நாங்க ஒண்ணும் இதுல தெரியாம இல்ல. நீங்க செக் பண்ணுங்க வாங்க. நான் கடிதம் வச்சுக்கிறேன் சார். நான் போக மாட்டேன் சார். நான் ஒரு சொசைட்டில இருக்கிறத விட கௌரவ உறுப்பினரா இருக்கிறதா என்ன கௌரவம்? நான் கௌரவ உறுப்பினர் பட்டம் பண்ணி கொடுத்து எனக்கு லெட்டர் இருக்கு போகலாம். ஆனா எனக்கு இது விருப்பம் இல்லை. ஏன்னு சொல்லுங்க சார். எனக்கு என்ன மாதிரி இந்த கௌரவ உறுப்பினர் மக்களால தெரிஞ்சிருக்கப்பட்ட ஆட்கள்.
எங்களுக்கு ரெண்டு பேர்ட்ட பேர் தான் செயலாளர் அனுப்பியிருக்கிறார்.
செயலாளர்.
ரெண்டு பேர்ட்ட பேர் மட்டும்தான் அனுப்பியிருக்கிறார்.
நாங்க சார், எங்களுக்கு இருபத்தெட்டு உறுப்பினரும் உள்ள இருக்கணும். எங்களுக்கு
ஒரு விஷயத்தை நான் கேட்க விரும்புறேன் என்னன்னு சொன்னா, நாங்கள் கடந்த காலத்திலையும் வந்து உறுப்பினராக சபையில இருந்து நாங்கள் கடந்த கால ஜ- அரசாங்கத்தால வந்து பிரதேச சபை உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர் தான் அந்த ஒருங்கிணைப்பு குழுவில உள்வாங்கப்பட வேண்டும் என்று எங்களில் வந்து அந்த கு- ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு முழு உறுப்பினரையும் வந்து இங்க வந்து உள்வாங்கப்பட்டது. இந்த அரசாங்கத்துல வந்து ஏன் இப்படி ஒரு சட்டம் நாங்க முன்வைக்கிறோம்.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்லலாம், இது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரா- பாராளுமன்றத்தை கதைச்சும்பையில் அந்த சேர்க்குலரில் மாற்றினால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சேர்க்குலரை மாற்றி எல்லாரையும் கூப்பிடலாம்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை. நாங்கள் கூ கூப்பிடக்கூடாதுன்றா இல்லை கூப்பிடலாமண்டோ எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு சேர்க்குலரின் படி நாங்கள் அதுபடி தான் நாங்கள் நடக்கணும். அப்போ நீங்கள் உங்கள்ட இப்போ நீங்கள் வெ- ஒவ்வொரு கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கிறீங்கள் என்றால் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தை இருக்கணும். அங்க கதைக்கு இந்த சேர்க்குலரை மாற்ற சொல்லி சொல்லுவோம். இது வந்து
நான் நீங்க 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 சுற்றுநிரூபத்தின் அடிப்படையில் கதைக்கிறீங்க தானே? நான் அந்த விஷயத்துல கதைக்கிறேன். சுற்றுநிரூபத்தின் அடிப்படையில் உள்ளுக்கு இருக்கிற அத்தனை பேரும் இந்த சுற்றுநிரூபத்தின் அடிப்படையில் தான் இருக்கீனமா? இல்ல இல்ல, நான் நிரூபிப்பேன், நான் நிரூபிப்பேன். உள்ளுக்கு அப்படி இல்ல, இல்ல, இதுக்கு அடிப்படையில் இல்ல, நான் நிரூபிப்பேன், நான் நிரூபிக்கிறேன், என்னால நிரூபிக்கல. இது தாண்டி இருக்கிறவனை என்னால நிரூபிக்கல.
கடிதம் காட்டினாரே, இவர் ஒரு கடிதம் காட்டினாரே.
இல்ல கடிதம் அங்க இருக்கான்னு வாங்க பாப்போம்.
இல்ல கேக்குறேன், இவர் ஒரு கடிதம் காட்டினாரே. இல்ல, இதன்படி யாராவது அஹ், சமூக மட்ட அமைப்புகள்ல இருந்து வந்திருந்தா சில உள்ளுக்கு இருப்பினா. மற்றபடி நாங்க பிரதேச சபை மெம்பர் என்ற ரீதியில நாங்கள் யாரையும் அழைக்கல.
இல்லாமல் உள்ளுக்கு வந்திருக்கிறதா?
ரெண்டு இதுவும் செய்யலாம் தானே, பிரதேச மெம்பரா இருக்கலாம்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல.
சமூக மட்ட உறுப்பினரா இருக்கலாம்.
අපිට අපිට ඈත් වෙන්න කියන්න කට්ටිය පොඩ මේ අහගන්න කියන්න කට්ටිය ඔක්කොම අහන් හිටියා කියන්න මම. අහගන්න කියන්න ඔබට අහගන්න කියන්න.
මේ
සද්දෙන් කතා කරන්න එපා කියන්න.
சத்தமா கதைக்க வேணாம்.
ඔව් මේ මේ ප්‍රශ්නේ විසඳ ගන්න බුද්ධිමත් වෙන්න කියන්න.
கொஞ்சம் புத்திசாலித்தனமா கதைச்சு கொள்வோம்.
හරිද? නිකන් බොරුවක් නෑ සද්දෙන් කතා කරලා වැඩක් නෑ කියන්න.
நீ- இப்ப நீங்களும் சமூக மட்ட அமைப்புல இருந்து தலைவர் செயலாளர் இருந்து அதுக்குள்ள என்ன வந்தா நாங்கள் ஒண்ணும் செய்யல.
ஒரு சொசைட்டியை தெரிவு செய்யறது ஒரு ஐம்பது பேர். ஒரு சொசைட்டியை தெரிவு செய்யற ஒரு தலைவர் செய்கிறார். எங்களுக்கு தெரிஞ்சு எந்த பொதுக்கூட்டத்திலையும் ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருக்கிறீர்கள். ஆனா நாங்கள் எல்லாரும் எண்ணூறு எழுநூறு தொள்ளாயிரம் பேர் வாக்கு வீதெல்லாம் வந்துறாங்க. அப்ப எங்களுக்கு முன்னுரிமை இருக்கும், சொசைட்டிக்கு முன்னுரிமை இருக்கும். நீங்க அதை புரிஞ்சு கொள்ளுங்க.
என்ன சொல்ல, நாங்கள் இப்ப இது- இது நான் தீர்மானம் எடுக்கல.
நீங்க எலெக்ஷனே நடத்தாம விட்டுக்கலாம் சார். உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தாம விட்டுக்கலாம் சார்.
நான் இது தீர்மானம் எடுக்கலாதானே?
මේ පොඩ්ඩක් කරුණාකරලා තේරුම් ගන්න කියන්න. මේ සර් කරන්නේත් අපි කරන්නේත් අපිට පැවරෙන රාජකාරිය කියන්න.
சேரோ ஓசி சேரோ நாங்கள் இவிடத்தை வந்து நிற்கிறது எங்களுக்கு நியமிக்கப்பட்ட கடமையை செய்யறது.
හරි දැන් මේක අහන්න කියන්නේ. දැන් මේගොල්ලන්ගේ සභාපතිතුමත් එක්ක දෙන්නෙකුට එන්න පුළුවන්ද කියලා අහන්න මේකට.
உங்களுக்கு சபாபதியோட சேமனோட இன்னும் ரெண்டு பேர் அதுல கலந்து கொள்ளலாமா?
ඔව්. ඔව්, එන්න පුළුවන්ද කියලා අහන්න. පුළුවන් පුළුවන්ද කියලා අහන්න.
சுற்று நிருபம் வந்திருக்குது.
මේ පොඩ්ඩක් කියන එක අහගන්න කියන්න ඕ.
கதைக்கிறதுக்குள்ள கொள்ளுங்கம்மா.
නිකන් අනවශ්‍ය ප්‍රශ්න දෙකක් නැතුව.
அரசாங்கம் முடிவு ஒன்று எடுத்திருக்கு, இப்படித்தான் செய்யணும். அதைத்தான் நாங்க அந்த செய்யறதுக்கு.
හරි දැන් මේගොල්ලන් මේගොල්ලන් එකට කැමති නැත්තම් මේගොල්ලන්ට පුළුවන් මේගොල්ලන්ගේ ඉන්න සභාපතිතුමා හරහා පාර්ලිමේන්තුවට කතා කරලා මේක වෙනස් කරගන්න. ඒක තමයි ක්‍රමය කියන්නේ.
உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு சொன்னா எடுக்க முடிவெடுக்க வேண்டிய உங்களோட ச- சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மூலமா பாராளுமன்றத்தில் கதைச்சு சுற்று நிமிடத்தை மாத்தலாம் மாத்தலாமே தவிர விடத்தை இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வேலை இல்லை.
அரசாங்கம் நேர்மையா செய்தல்ல சார். இப்ப அரசாங்கம் நேர்மையா
පොඩ්ඩක් ඈතට කතා කරන්න කියන්න ඕනේ අනවශ්‍ය ප්‍රශ්න දෙකක් නැතුව.
அரசாங்கம் நே- சார் அரசு பண்ண போறீங்களா? அரசு பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க அரசு பண்ண
அதைத்தானே செய்யும் நம்பி
කියන අහගන්න කියන්න ඕ.
இது விடத்தை மட்டும்
சவுண்ட் சவுண்ட்
හැමතැනම තියෙන එහෙම තමයි කියන්නේ.
பிர சபையில எடுத்த முடிவு.
හරි හරි.
விடத்தை மாற்ற
ඒක හරි මා- මාරු කරන එක කරගන්න පුළුවන් කියන්නේ.
முக்கியமான மீட்டிங் இதுல நாங்க கலந்து கொண்டாதான் எங்களோட
உங்களோட உங்களோட இங்க மட்டும் இல்ல.
நூறு பிரச்சனை இருக்கு.
இங்க மட்டும் இல்ல.
ஒழுங்கான வீதிகள் இல்ல, ஒழுங்கான வடிகால் அமைப்புகள் இல்ல, தெரு விளக்குகள் இல்ல.
හරි හරි ඒක තමයි. ඒක ඕගොල්ලෝ ඒක- ඒක කියන්නේ කියන්නේ.
நம்பி தான் வாக்களிச்சு அனுப்பியிருக்காங்க. இங்க வந்து மதிப்புக்குரிய பிரதேச செயலாளரோட கருத்து நாங்கள் ஒரு அரசு திரைக்களத்துக்குள்ள நாங்க எல்லாருமே உண்டா வேலை செய்யறோம்.
හරි හරි ඒක හරි කියන්නේ. ඒක හරි. ඒක ඔක්කොම හරි කියන්නේ.
சொல்றதெல்லாம் சரி.
இதுக்கான அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரி.
நாங்கள் இதுல வந்து உங்களுக்கோ யாருக்கோ எதிராக
නෑ නෑ එහෙම බෑ එහෙම බෑ කියන්නේ.
நாங்கள் அமைதி வழியில இதுல எல்லாரும் இருப்போம்.
இந்த மீட்டிங் மட்டும்
கூட்டம் முடிஞ்சு நாங்கள்
ඒ කමන්නේ කියන්නේ ඒක ඔයගොල්ලන්ගේ මතක් කියන්නේ.
வந்து நாங்க குழப்பறதுக்கு நாங்க விஷயத்துக்கு
இல்ல, உண்மையில இதை மாத்தினா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அழைக்கிறது இல்லை.
இல்ல, கோச்சியாமன் இதுல வந்து கோச்சியாமன் டிசிஷன் மேக் பண்ணலாம்.
சொல்லுங்க சார்.
ஒரு டிஸ்கஸ் பண்ணுங்க.
டெம்பரரியா ஒரு அலௌட்
சாரோட கதைச்சு மட்டும் சொல்லுவோம்.
டெம்பரரி அலௌட் ஒன்று தாங்க.
அண்ணா அண்ணா யாரு ராஜனா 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 வேணாம். நான் கோச்சியாமோட கதைப்பேன், அவர் டிசிஷன் மேக் பண்ணலாம். சரியா? சட்டத்தின்படி அவர் மேக் பண்ணலாம். அப்ப ஒருக்கா டிஎஸ் வந்து அவரோட காய்ச்சிட்டு வரட்டும். சரிதானே? ஒருக்கா நீங்க காய்ச்சி பாருங்க. இன்றைக்கு தாங்க, அப்புறம் அடுத்த அடுத்த மாதிரி நாங்க யோசிப்போம்.
ඔව් ඒක තමයි. කතා කරලා මෙහෙමයි. ප්‍රශ්නයක් නෑ සර්. ඔව් කතා කරලා ඉතින් ඒගොල්ලන්ගේ මේක මේ ඕන ප්‍රශ්නයක් අපි කතා කරලා සාමකාමීව විසඳ ගන්න ඕනේ සර්. මේක මේගොල්ලන් කියන කතාවේ සත්‍යතාවයක් තියෙනවා. ඒගොල්ලන්ගේ මහ ජනතාව කතා කරන මොකක් හරි එන්න හැකියාවක් තියෙනවා නම් ඒකට අවස්ථාවක් අපි තියෙන්න බෑ. නමුත් ඉතින් ඒක ඒගොල්ලන් කට්ටියත් එක්ක කතා කරලා කරගන්න ඕනේ. නමුත් සර් එන කට්ටියට අවහිර කරලා එහෙම කරන්න බෑ.
ஒரு ஆள் வாங்கோ, එක්කෙනෙක්.
ඔව් එන්න.
එක්කෙනෙක් ஒரு ஆள் வாங்கோ, வந்து கதை.
ඔව් අනේ පොඩ්ඩක් අයින් කරලා ඉන්න. සොරි ඉන්න. සර් ප්‍රශ්න වන්දා ඩිස්කෂන් ටයිම් நல்ல
கொலை செய்தபடி மகளாக கொண்டு திரிகிறார்கள் இவர்கள். அது நாங்கள் நாங்கள் அது இல்லாதையும் தான் நாங்கள் உள்ள ஒரு தரப்பினரோட காட்சி கொண்டிருக்கிறோம். இரவு பகல் பகலாக குடி கொண்டு திரிகிறார்கள். ஒரு கலாச்சார மாற்றத்தை, கலாச்சார புரள்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு அடித்தளத்தை, தமிழருடைய அடித்தளத்தையே தகர்ப்பதற்குரிய வேலைத்தான் இந்த என்பிபி அரசு இந்த வடக்கு கிழக்கிலே கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. இந்த அத்தனை மெம்பர்மார் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அத்தனை மெம்பர்மாரும் நாங்கள் ரோட்டிலே நிற்கின்றோம். ஆனால் உள்ளுக்கே காளையர்கள் உள்ளே இருக்கிறார்கள். இந்த காளையர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஒரு நாளும் இந்த கூட்டத்தை நடத்த விட மாட்டோம். நேர்மையான கூட்டம் வேண்டும். அபிவிருத்தி என்றால் நேர்மை, நேர்மைக்கு மட்டும்தான் நாங்கள் தலை வணங்குவோம் என்று கூறிக்கொண்டு
நாங்க பாக்குறோம். இது ஆளுங்கட்சிக்குரிய கூட்டமா தான் நீங்க நடக்குது.
சபையில வந்து நின்றாலும் அவங்களாம்
என்ன உள்ள போய் வந்தா என்னன்னு கேட்பேன் உள்ள.
வாய்ஸ் என்ன?
என்னன்னா, இதுல வந்து இப்ப டிசிசி சேர்மன் வந்து கௌரவ ஆனந்தராய அவர்கள் சொல்லியிருக்காரு என்னன்னா, எங்களுக்கு அஞ்சு பேரை இப்ப இன்றைக்கு லெட்டர் இல்லாம அனுமதி தரதாகவும்.
இல்ல இல்ல இன்றைக்கும் கடிதம் கொடுக்கணும். இப்ப இன்றைக்கு அஞ்சு பேர் வாரதுக்கு வந்து நீங்க அவர் கார், அவர் வேற கார்ல வந்து இன்னொரு கார்ல அந்த கார் அங்க வெளியில நிக்குது. அந்த கார்ல உள்ளு விட்டுட்டு மற்ற காரை வந்து பிறகு உள்ளுக்கு விடிக்கணும். அப்ப அஞ்சு பேரை வந்து கடிதம் திரட்டாம் இன்றைக்கு அஞ்சு பேரை விடுறதாம். அதை விட வந்து எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து கதைக்கட்டாம் இந்த சட்டத்தை இந்த மாட்டு சொல்ல. அப்ப நான் கேட்டு நான் வந்து உள்ளுக்கு இந்த கடிதம் இல்லாம எத்தனை பேர் இருக்கணும்? இந்த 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 இவர் வந்து ஒரு சுற்றுரூபத்தை காட்டுறார். அந்த சுற்றுரூபத்துல இல்லாத விஷயத்தினுடைய அடிப்படையில் கட்சியினுடைய பிரதிநிதிகளா முழு பேரும் இருக்கணும். அதுக்கு எந்த வித கடிதமும் இல்ல. அப்ப அப்ப இந்த விடயத்துல வந்து தன்னை தன்னை வாசல்ல நாங்க மறிக்க வந்தாங்களா அதெல்லாம் விடையில நான் மறிக்க வரல, நான் கதைக்க தான் வந்தேன். அப்ப நீங்களே கார் மாறி ஓடுனீங்கன்னா அது அது விஷயம், அது வேற என்ன நிக்கிறேன். கார் மாறி இல்ல, அந்த கார் வந்து அதுக்குள்ள நிக்குது. மற்ற கார் அந்த கார்ல வந்து உள்ளுக்குறாங்க, இது வெளில போ, அப்புறம் அது தனியா சும்மா வருது.
நாங்க பிரச்சனை கதைக்க வந்தா நேர்மையான எங்களோட பிரச்சனையை வந்து கேட்டிருக்கணுமே. நேர்மையான ஒரு அதிகாரி, நேர்மையான ஒரு ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்திருந்தா எங்களோட பிரச்சனையை வந்து, நாங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதி, எங்களோட பிரச்சனையை வந்து அவர் நேர்ல கதைச்சிருக்கலாம். நேர்ல கேட்டு ஏன் கள்ளத்தனமா உள்ள போகணும்? என்ன காரணம்? என்னது உள்ள போகணும்?
இருக்கிறபடியா தானே கள்ளத்தனமா
அவரோட மனசுல வந்து வெளிப்படுத்தன்மை இல்லைன்றது இதுல தெரியுது. அப்ப இதை நாங்கள் வந்து அனுமதிக்க முடியாது.
இல்ல இல்ல
சம்மதிக்க வேண்டாம். எல்லாரும் போகணும், எல்லாரும் போகணும். அஞ்சு பேர் அடுத்த முறை பத்து பேரை விடுவாங்க, அதுக்கப்புறம் பதினஞ்சு பேரை விடுவாங்க.
அஞ்சு பேரை வார முறை ரெண்டு பேரும் தான்
இது வேண்டாம். எல்லாரையும் விட சொல்லுங்க.
லெட்டர் அடிக்கிறார்கள் மட்டும் லெட்டர் காட்டு ஒரு ஆள்
காட்டு போறோம்.
சத்தம் போட சத்தம் போட்டு வேலை இல்லை.
காட்டு தானே விடுறீங்கள் இல்ல, காட்டு தானே விடுறீங்கள் இல்ல.
அம்மா சத்தம் போட வேணாம். லெட்டர் அடிக்கிற ஒரு ஆள் போங்க, லெட்டர் அடிக்கிற ஆள் போங்க. ரெண்டு கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.
அவங்களோட பிரச்சனை
உங்களோட பிரச்சனை பண்ணணும். காட்டிட்டு போங்களேன் நீங்க.
ஒன்று
ஒன்று லெட்டர் இல்லாத ஒரு ஆள் போய் இன்னும் நாலு பேர் போகலாம்.
லெட்டர் உள்ளாங்க. லெட்டர் இல்லாத போங்க அஞ்சு பேர். என்ன கேட்குறேன்னா கேளுங்க. நீங்கள பார்த்துட்டு போய் உங்களுக்கு விடையில எவ்வளோ?
வணக்கம் சார். இன்றைக்கு மீட்டிங்ல என்ன விஷயம் நடந்தது?
மீட்டிங்கில் கடைசி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா போன மீட்டிங் நீட்டாக. உண்மையாகவே இந்த சர்க்குலரின் படி பிரதேச சபையின் தவிசாளரோ அல்லது அவரோட சேர்ந்து ஒரு ஆள் தான் வரலாம் சர்க்குலரின் படி. ஆனால் இந்த விடிய நான் வரைகளை எல்லாரும் என்னோட கேட்டேன். பிரதேச உறுப்பினர் முழு பேரும் கேட்டேன். என்னுடைய கட்சியில் தானே ராசா வேற கட்சி தானே எல்லாருமே என்ன கேட்டவை தங்களை உள்ள வாரத்துக்கு அனுமதிக்க சொல்ல நான் பவன் ராசரோட கட்சி நல்ல மனுஷன் அவை மெம்பர்ஸையும் உள்ள வர சொல்லி உள்ள விட்டுருந்தாங்க. அதில் எங்கள் மேனேஜர் பிரதேச சபை அவர்கள் என்ன பேர் எனக்கு தெரியல, தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டு வந்தது. திடீரென்று தொடங்கினார். நான் நல்லூர் அடிக்க சொன்னாங்க. அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு. அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வழிகிட்ட முதல் அவருக்கு இந்த புரோட்டோகால் ஓடுறா என்னன்னு தெரியும். எங்களே சமமாக அவரோட இருக்கிற பிரச்சனை இல்லை. நாங்கள் கஷ்டப்படுறதுல வீட்டுக்குள்ளேயும் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த கதிரையில் இருக்க போறேன்னு ஆணியை பிடுங்க போறோம்னு வாரதான் கோவம் பாருது. நான் சொன்னேன், சரி ஐயா, நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருங்க. என்றால் புரோட்டோகால் ஆர்டரில் பதிமூன்றாவது பாராளுமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து நாலாவதுன்னா நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட நிற்கலாது. Supreme court judge supreme court judge அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலான்னா நிற்கலாது. பிரதமர் ரெண்டாவதுண்டா போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போறோம் இருக்கலாது. அவர் அந்த ஓர்டர் விளங்கணும் அவரை சொல்லி அவருக்கு இதொன்று கொடுத்துருந்தாங்க. அது பிறகு அவர் இதுக்குள்ள வந்திருந்தேன் முழுக்க அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன். நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரையுமே கூப்பிட்டு பிரதேச மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவு எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரதேச மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு தான் நம்ம ஒரு முடிவு எடுத்தினாங்க. இந்த லைவ்ல இருக்கு எல்லாத்தையும் பார்க்கலாம் நீங்கள். அதுக்கு இவர் எங்களோட பிரதேச என்ன பேர் அவருக்கு?
பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்கு வலிக்கிட்டார் பாவனந்தராஜ சார். அப்ப நான் சொன்னேன், பாவனந்தராஜ சாருக்கு போற பேசுறதுல ஒரு பிரியோசனம் இல்லை. அந்த அளவு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள்ட்ட எம்பி மேல சொல்லுங்கோ, அங்க கதைக்க சொல்லுங்க, எங்க பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லுங்க. இப்ப ஸ்ரீதரனும் வரையில, இங்கே கயந்திர மேரும் வரையில, அவ தையிட்டி வியாரைக்கு அங்க இப்ப அணுண்டு செய்து இருக்கணும். ஆனா இங்க வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்களை வந்து கதைக்கிறதும் இல்லை. அப்ப அதை கதைக்க தவிசாளர் திடீரென்று பிரதேச மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, பிரதேச என்ன ஸ்ரீதரனை கதைக்கக்கூடாது, கயந்திரனை கதைக்கக்கூடாது, அது வந்து இவர் தொடங்கினவர். தொடங்கி இப்ப திடீர்னு சொன்னார், நல்லூர் கோயிலை உடிக்க உடைக்க சொன்னாலும் ஒரு கதை உண்டு. அதுக்குள்ள மைக் எடுத்து காய்ச்சினா அவர் குழுவான கொடுத்துருக்கேன், எடுத்து பார்க்கலாம் நீங்க வீடியோ. சரி, உலருங்க உலருங்க. வேற என்னது?
அந்த கதையை தான் நாங்க இது பண்ணோம்.
நல்லூர் கோயில் இடிக்க சொன்னது
அந்த கதையை நாங்கள்
யார் நல்லூர் கோயில் இடிக்க சொன்னது?
சொல்லலையோ சொன்னதாண்டு நாங்க அதை தான்
யார் சொன்ன உனக்கு? இப்ப நீ வாண்டனியா? நீ நீ பாத்துனியா?
மீடியாக்களை வந்து மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார்
மீடியால மன
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்கள் கௌரவத்தோட வந்தாங்க.
சரிதானே?
நாங்கள் கௌரவமா தான் நாங்கள் கௌரவ கௌரவமா தான் நாங்கள் தந்தாங்க.
நல்லூர் கோயில் இடிக்கிறது யாரு? யார் நான் நாங்க எழுதினா கௌரவம் உங்களை கௌரவம்னு உள்ளே விட்டு கூட அவரை உங்களை ஒரு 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 மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்துருங்க.
நாங்கள் நாங்க கௌரவமா தான் நாங்கள் கௌரவத்தோட தந்தாங்க. இல்ல இல்ல நாங்க அப்படி நாங்க நாயக்குணம் காட்டல.
நாய்க்கு ஒண்ணு காட்டி கொண்டிருக்கிறீங்க. பாக்கலையா? அங்க வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது நாங்க கலைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கலைச்சோம்.
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து காய்க்கலாது.
இல்ல நாங்க மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க எங்க ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து
உங்களுக்கு எங்க சோகம் படி வரலாம் உங்களுக்கு மக்கள் பிரதிநிதி கண்டதுக்கெல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சோகம் எடுத்து பாத்துறேன். நீ பாவம்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சேகரம் மாத்திரம்னு சொல்லிக்கிறேன் நான்.
நாங்க நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்து வந்தாங்களானே.
சும்மா கடந்த ஆழம்
இப்ப இந்த அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நீ பாடுங்க. கவர்மெண்ட் சேர்க்கணும் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதா செய்யணும். நீங்க நினைச்சா எல்லாம் செய்யலாது.
இப்ப நாங்க இல்ல நாங்க வந்து
நீங்க மெம்பர் ரெண்டு முப்பது வாக்கு எடுத்தோம்னு முப்பதாயிரம் வாக்கு எடுத்தோம் உண்டா இருக்கிறது.
நாங்க முப்பது வாக்கு நாங்க அஞ்சூறு அறுநூறு எழுநூறு வாக்கு எடுத்தா நாங்க வந்தாங்க.
மக்களால்
எழுநூறு வாக்கு எடுத்தோம் இருபத்தாயிரம்
நாங்க இல்ல
தெரிவு நாங்க
போட்டு எடுத்தோம் உண்டா இருக்கிறது.
நாங்க சொல்றோம் சார் என்ன இப்ப இப்ப நீங்கள் நாங்க நாங்க சொல்லலையே சார்.
ஏக்கா சொன்னிக்கிறீங்க நீங்க. நானுக்கு சொன்னா நல்லூர் சொல்லி கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகிறது, மீடியாக்கள் தானே வந்தது.
சும்மா உங்களை பிரதேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ் சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுல செய்து கொண்டு வேண்டாம்.
அப்படி சொல்ல
யாருங்க சொன்னது?
நீங்க சமாளித்து கொண்டு போனோமா? சும்மா நீங்க
சும்மா பத்து வாக்கு அஞ்சு வாக்கு எடுக்கிற வந்திருந்தோட மக்கள் வெளியில வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க நாங்க அஞ்சு பத்து வாக்கு நாங்க
பாவம் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வானதராச கூட உள்ள விட்டு நான் ஒரு தடவை அடுத்த விட நான் பாய் வர மாட்டேன் உங்களுக்கு பதிலுமா உங்களுக்கு
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம். நாங்கள் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல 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 சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டோம், எங்களுக்கு ஒண்ணு இடம் இருக்குது. அதுக்கு ஒரு முடிவு வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாவம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்க சும்மா குளர்றது இதுல பத்து வாக்கு அஞ்சு வாக்கு சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
அஞ்சு வாக்கு எடுத்தாலும் போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்தாங்க.
ஆ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அப்படி நீங்க கரெக்டா நீங்க பேச பாருங்க.
நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? ஆ உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்க,
உங்க எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று தானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கு தானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்துட்டு நாங்க தானே சார்.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட்டவன் கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு.
நாங்க மரியாதை இல்லாம இருக்கல.
பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இந்த நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி என்ன குளருங்க. அதான் தையிட்டியில தான் செய்யறீங்க.
அப்படி குழாவினாலும் எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்குது.
தையிட்டியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில உங்களை உங்களை
நாங்கள் கைதி கதை இதுல கைக்க
தையிட்டி கதையை நாங்க
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்தி இல்லாது
வரையில எங்கள் நாங்கள்
கதைக்க வேற சார். நாங்க
சரிதானே?
சார்ந்தார்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய அரசு நீ நல்லா காய்ச்ச
இதுல வந்து மீடியால வந்தது தான் ஜனம் கதைச்சு.
கைதி மக்கள் இந்த பிரச்சனைக்கு
மீடியா மீடியால
நாங்க கதைக்கல.
தான் வந்த நாங்கள்.
வந்துதா சார் காய் சொன்னிக்கிறீர்.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க. எல்லா மீடியாலும் தானே வந்து
போய் முழு முழு ஸ்பீச்சாயும் எடுத்து பாருங்க.
எங்களை வந்து நாங்களும் கதைக்க
சும்மா வா வாய்க்குல வருது.
சும்மா கலக்கிறதா ஜோதிச்சு கலக்கிறோம். நான் சொன்ன நல்ல நீங்க சொல்லி ஏழாம் ஆண்டுல தீட்டேட்டவன் நான்.
நாங்க கதைச்சா கதைச்சோம் தான் சொல்லுவோம்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை மரியாதையா பார்த்து கதைக்க வேணும்.
உமக்கு என்ன மரியாதை?
நாங்கள் மக்கள் தான், நீங்க ஒரு மக்கள் தான்.
ஆ,
எங்களா மக்களா சரி செய்யப்பட்டு போனாக்கள நீங்க
நீங்க ஒண்ணு மக்கள் நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி கட்சின்னு பாத்துட்டு உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சி தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்து கட்சி எங்க
கண்டாட்ட நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்தீங்க? உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சட்டப்படி ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க. கதைச்சு உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா உங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் நீங்க வந்திருப்பீங்க.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியான் தையட்டி மாதிரி.
கையெட்டி கதையை இங்க கதைக்க தேவையில்லை.
டாய்லெட்டு கதை நாங்க இதுல கதைக்க தேவையில்லை.
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி கூறார் நானா?
கையெட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
நானா தையடி கூவுறது?
அங்கதான் மக்கள் அவலத்தை பத்தி அங்க வந்து அங்க அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி போய் கூற முடியும். உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தண்டியா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓஸ்ல கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள் சட்டவிரோத விகார, சட்டவிரோத விகார, அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச உன்னோட என்ன காய்க்கிற உனக்கு இந்த நாலேஜ் அவ்வளவுதான். இந்த நாலேஜ் அவ்வளவுதான்.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற
அதான்
இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை
உறுப்பினர்
உங்களோட நாலேஜ் அவ்வளவுதான்.
இல்லை.
உங்களோட கதைக்கிறது எங்களுக்கு செருப்பா அடிக்கணும்.
இப்ப நீங்க இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி கதைக்கவே இல்லையே.
சரிதானே?
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு
நாங்க தையிட்டி பற்றி இதுல யாருமே கதைக்கவே இல்லையே. தையிட்டி கதையை
விளங்கல் விளங்கல் இங்க என்ன என்ன என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுல கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்றால் நீங்கள் மரியாதை சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறார்கள் சரிதானே? நீங்க ஒண்ணு இங்க மக்கள் இல்ல, மக்கள்
கட்சியாளி இல்ல. அப்ப நீங்கள
நாங்க கட்சி
என்றா பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே?
நீங்கள
நீங்க ஒண்ணு இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறா வாங்க இங்க போறதுமா
நீங்கள
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க.
அஞ்சு ரூபா பத்து ரூபா காசு.
நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்லை இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்து
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்க மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பிரதேச சபை பிரதேச சபை வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
எவ்வளவு இங்க கட்சி இல்ல, கட்சி
நான் சொல்றேன்.
நீ போட நீ நீ வாசவன் நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத போ.
சாப்பிடாதீங்க. விடுங்க விடுங்க விடுங்க. இப்படியே காய்ச்சி கொண்டு காய்ச்சி
மண்டைய சரக்குல என்ன ஓயலாவது படிச்சீங்க அம்மா? நீ ஓயலாவது படிச்சீங்க?
நாங்க ஏன் படிச்ச சார்?
வேல் படிச்சு போட வந்து காய்ச்சி கொண்டு காய்
சரி சரி சரி.
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை நூறு இருநூறு மூணு வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு நிக்காது.
நாங்களும் பாரம்பரிய சார். நாங்கள் இடம்
சும்மா இல்ல புரு புறக்கிறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உங்களுக்கு.
நீங்க விடாட்டிங்களும் நாங்க அடுத்த முறை வேற
கிழிப்பீங்க நீங்க.